நெஞ்சே நீ ஏன் சோகம் கொண்டாய்? வல்லோனுந்தன் தஞ்சம் அன்றோ? சோர்ந்திடாதிரு, நீ சோர்ந்திடாதிரு. பாலைவனமாமுன் வாழ்வை சோலையாக்குவார் தேவன் தாமவர். கண்ணீர் யாவும் நீக்குவார், உன் துன்பம் யாவுமே பெரும் இன்பமாகுமே. இன்னும் கொஞ்சம் நாள்தான் உண்டு, உன்னை மீட்க வேகம் வருவார். சோர்ந்திடாதிரு, நீ சோர்ந்திடாதிரு. நெஞ்சே நீ ஏன் சோகம் கொண்டாய்? வல்லோன் உந்தன் தஞ்சம் அன்றோ? சோர்ந்திடாதிரு, நீ சோர்ந்திடாதிரு. இம்மைக்காக நீ மனபாரம் கொண்டிருந்தால் மறுவாழ்வை எங்கனும் தேவன் தாமே தந்திடுவார். காணும் வானம் பூமியும் ஒரு நாளில் அழிந்திடும். ஜீவன் தந்த ஜீவநாதர் உன்னை காண வேகம் வருவார். சோர்ந்திடாதிரு, நீ சோர்ந்திடாதிரு. நெஞ்சே நீ ஏன் சோகம் கொண்டாய்? வல்லோன் உந்தன் தஞ்சம் அன்றோ? சோர்ந்திடாதிரு, நீ சோர்ந்திடாதிரு.